வேலூர் அடுத்த காட்டுக்கொள்ளை கிராமத்தில் வக்பு வாரிய சொத்து என 150க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நோட்டீஸ் அளித்த விவகாரம் தொடர்பாக வேலூர் கோட்டாட்சியர் செந்தில்குமார் ஆவணங்களை ஆய்வு செய்து வருகிறார். இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரபாகரன் வழங்கிட கேட்கலாம். பிரபாகரன், இதன் உண்மை தன்மையை விளக்கிடுங்க பிரபாகரன்.
காயத்ரி, வேலூர் அணைக்கட்டு தாலுகாவுக்கு உட்பட்டது காட்டுக்கொள்ளை கிராமம். இந்த கிராமம் பார்த்தோம்னா விரிஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கு. இந்த கிராமத்துல 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து வசிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த குடும்பம் பார்த்தோம்னா 4 தலைமுறைக்கு மேலா வசிச்சு வரதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில பார்த்தோம்னா விரிஞ்சிபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய கீழாண்டை நவாப் மசூதி ஹஸ்ரத் சையத் அலி சுல்தான் ஷா இந்த தர்கா வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருக்காங்க. இந்த அறிக்கை யார் கொடுத்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா அந்த தர்கா சார்பில் இருக்கக்கூடிய ஒரு முத்தாலி சையத் அப்படிங்கிறவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வசிச்சு வரக்கூடிய இடம் விரிஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய எங்க தர்காவுக்கு சொந்தமானது, உடனடியா இந்த இடத்த காலி செய்யணும், அப்படி இல்லைன்னா மாதந்தோறும் வந்து எங்க கடை அந்த தர்காவுக்கு தர வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இந்த நோட்டீஸ் கிடைக்கப்பெற்ற 7 நாட்கள்ல தர்கா அதிக நிர்வாகிகளை வந்து நேரில் சந்தித்து இது சம்பந்தமா பேசணும்னு சொல்லியும் அந்த கடிதத்துல தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து பார்த்தோம்னா அந்த பகுதியில வசிச்சு வரக்கூடிய கிராம மக்கள் பார்த்தோம்னா வேலூர் ஆட்சியர்கிட்ட கடந்த வெள்ளிக்கிழமை முறையிட்டு இருக்கிறாங்க. அந்த முறையிட்ட போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 4 தலைமுறையா அந்த கிராமத்துல வசிச்சு வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து இப்ப திடீர்னு இந்த நோட்டீஸ் கொடுத்திருக்கிறதுனால எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், உடனடியா நாங்க வசிச்சு வரக்கூடிய இடத்துக்கு நிலப்பட்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் ஆட்சியர்கிட்ட சுப்புலட்சுமி மனு கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில பார்த்தோம்னா இரு தரப்பும் பல்வேறு முரண்பட்ட கருத்துக்களையும் சொல்லி வந்துட்டு கூடிய சூழல்ல ஆட்சியர் சுப்புலட்சுமி, வேலூர் வருவாய் கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில அமைதி பேச்சுவார்த்தையை நேற்று நடத்தினாங்க. இந்த நிலையில பார்த்தோம்னா இரண்டு தரப்பும் அவங்களுடைய தரப்பு வந்து வருவாய் கோட்டாட்சியர் முன்னிலையில தெரியப்படுத்தினாங்க. அதன் தொடர்ச்சியா இன்றைய தினம் இறைவன்காடு பகுதியில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலகத்துக்கு நேரடியா சென்று வேலூர் வருவாய் கோட்டாட்சியர் செந்தில்குமார் அந்த பகுதி குடும்ப மக்களோட வந்து நேரில் வரவழைச்சு அவங்க கிட்ட என்ன மாதிரியான ஆவணங்கள் இருக்கு அப்படிங்கறத வந்து ஆய்வு செய்தாங்க.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.